رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. I'm Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுல் குபாவிற்கு எந்த நாளில் செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தார்கள்? இதுக்கான ஆன்சர் சனிக்கிழமை. இன்னைக்கு இந்த வீடியோவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் ஓதிய ஒரு துவாவை சொல்ல போகிறேன். ஒரு நாளில் குறைந்தபட்சம் ஒரு 3 முறையாவது இந்த துவாவை வழக்கமாக நீங்கள் ஓதி வந்தால் உங்கள் அனைத்து தேவைகளும் நிறைவேறும். அல்லாஹ்விடம் நீங்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை மறுக்காமல் தருவான். உங்கள் முகத்திலும் ஒருவித நூர் ஏற்படும். எந்த ஒரு காரியத்திற்கும் அதன் இறுதி முடிவை பொறுத்தே அதற்கு மரியாதை. நல்லதாக இருந்தால் அது வரவேற்கப்படுகிறது, இல்லை என்றால் அது கவனிக்கப்படுவதில்லை. மனித வாழ்க்கையும் அப்படிதான். ஒரு மனிதனின் இறுதி முடிவை பொறுத்துதான் அவன் நல்லவனா கெட்டவனா என சொல்ல முடியும். மனிதன் தன் இறுதி முடிவு குறித்து கவனமாக இருக்குமாறும் அடிக்கடி அதை பற்றி சிந்திக்குமாறும் அல் குர்ஆனும் நபிமொழிகளும் சொல்கின்றன. நமக்கு என்ன, நாம் தான் இஸ்லாத்தில் உள்ளோமே, 5 வேளை தொழுறோம், அமல்கள் செய்கிறோம், நம்முடைய இறுதி முடிவும் நல்லதாக தான் இருக்க போகிறது என சாதாரணமாக விட்டுவிடக்கூடாது. இன்று அல்லாஹ்விற்கும் மொத்த மனிதர்களுக்கும் எதிராக உள்ள இப்லீஸ் ஒரு காலத்தில் மலக்குகளுக்கே தலைவனாக இருந்தான். அல்லாஹ்வை வணங்குவதில் அவனை மிஞ்சுவதில் எவரும் இல்லை. அந்த அளவிற்கு அல்லாஹ்வை வணங்கினான். ஆனால் என்ன நடந்தது? அல்லாஹ் அவனுக்கு நேர் வழி நாடவில்லை. இதை நினைவில் வைத்து இந்த மார்க்கத்தில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும் என ஒவ்வொரு நாளும் அதை பற்றி சிந்திக்க வேண்டும். அதற்காக துவாவும் செய்ய வேண்டும். இன்னைக்கு நான் சொல்ல போற துவா இதற்கான துவா தான். இப்ப அந்த துவா என்னன்னு பார்க்கலாம். யா முகல்லிபல் குலூபி சப்பித் கல்பி அலா தீனிக். யா முகல்லிபல் குலூபி சப்பித் கல்பி அலா தீனிக். இதோட மீனிங் என்னன்னா, உள்ளங்களை புரட்டுபவனே, உன்னுடைய தீனின் மீது என் உள்ளத்தை உறுதிப்படுத்துவாயாக. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் கேட்கப்பட்டது, உங்களிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தபோது எந்த துவாவை அதிகமாக ஓதினார்கள் என்று. அதற்கு உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் யா முகல்லிபல் குலூப் என்ற இந்த துவாவை தான் அதிகம் ஓதினார்கள் என பதிலளித்தார்கள். இந்த துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் அதிகம் ஓதினார்கள் எனவும் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபி அவர்களிடம் கேட்டபோது, மனிதர்களின் உள்ளம் அல்லாஹ்வின் இரண்டு விரல்களுக்கிடையில் உள்ளது. தான் நாடியவர்களை ஈமானில் நிலைத்து நிற்க செய்கிறான், தான் நாடியவர்களை அதிலிருந்து தடுமாறவும் செய்கிறான் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். ஒருவருக்கு 100% முழுமையான ஈமான் உள்ளது என்றால் அதற்கு பொருத்தமானவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டுமே. அவர்கள் ஒரு இறை தூதர். அவர்களே இந்த துவாவை அதிகம் ஓதியுள்ளார்கள் என்றால் ஒவ்வொரு நாளும் ஈமானை சோதிக்கும் இந்த மோசமான காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நாம் இந்த துவாவை எத்தனை முறை ஓத வேண்டும் என கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கண்களாலும் நாவிலாலும் ஒவ்வொரு நாளும் பாவங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். பாவங்கள் செய்யாமல் நம்மை, நம் உடல் உறுப்புகளை பாதுகாப்பது இந்த உலகத்தில் பெரும் சவாலாக உள்ளது. இந்த துவாவை ஒவ்வொரு நாளும் ஓதுவது அவசியம். இதன் மூலம் நம் ஈமான் பலப்படும், நிலைத்து நிற்கும். ஈமானுடன் நாம் கேட்கும் ஒவ்வொரு துவாவும் நிறைவேறும். உள்ளத்தின் ஈமான் முகத்தில் நூறாக பிரகாசிக்கும். நம்முடைய இறுதி முடிவும் நல்லதாக அமையும் இன்ஷா அல்லாஹ். இந்த துவாவை ஓதி மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கோங்க. எவ்வளவு அதிகம் ஓத முடியுமோ அவ்வளவு அதிகம் ஓதுங்க. ஒரு நாளைக்கு குறைஞ்சது 3 முறையாவது ஓதுங்க. ஓதாமல் அலட்சியம் வேண்டாம். ஓதி உங்கள் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்றிக்கொள்ளுங்கள். நாம் இறுதி மூச்சு வரை ஈமானில் உறுதியாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். மறுமையில் யாரை குருடனாக எழுப்புவேன் என அல்லாஹ் கூறுகின்றான்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.